வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இன்றைக்கு எங்க வந்திருக்கேன்னு சொன்னா, உண்மையிலேயே அழகான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அது எங்க அமைந்திருக்குன்னு சொன்னா, நொசத்தல்ல நொசத்தல்ல இருந்து புத்ரி என்ற இடத்துக்கு வந்து, புத்ரி லகாருக்கு வந்து, அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து வரணும்னு சொன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். கார்ல பைக்ல வரணும்னு சொன்னா அந்த பிரச்சனை இல்லை. ஆர்எஸ் என்ற நதிக்கு தான் வந்து நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அது ஒரு இது ஒரு இயற்கை நதி. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்கும். ஆனா இன்றைக்கு நான் வந்த டைம் கிளைமேட் சரியில்லைன்னு சொன்னா அப்படியே மழை பெய்திச்சு, மழை மப்பா இருக்குது. ஸோ என்ன இந்த இடம் வந்து வழுக்கும். உண்மையில உள்ளுக்க வரைக்க வந்து பார்க்க ஒரு பயங்கரமான இடமா இருந்துச்சு. ஆனா இங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குகை வழி பாதையாலான்னு போகணும். இருட்டா கிடக்கு, ஃபோன் டோர்ச் அடிச்சு கொண்டு தான் போகணும். உங்களுக்கு நதின்னு சொன்னாலே விளங்குது, பின்னால நீருன்ற சத்தம் கேட்குது. உண்மையிலேயே நல்ல அழகான இடம். ஆஹ் இந்த இடத்துக்கு இப்ப குளிர்காலத்துல வர்றதை விட சம்மர் காலத்துல வந்தா நல்லா அழகா இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த இடத்தை தான் சுத்தி காட்ட போறோம். வாங்க காணொலிக்கு உட்செல்லலாம். இந்த பாதையால உள்ள செல்லோனும். இது ஒரு குகை மாதிரி கற்பாறையால் அமைந்திருக்குது. ஒரே இருட்டா கிடக்குது பாருங்க. அந்த கற்பாறையை பாருங்க, சுத்தி மேலே எல்லாம் கற்பாறைகளா இருக்குது. பாத்தீங்களா, பாக்குறதுக்கு என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி. மழைகள் பெஞ்சதால தண்ணி தாண்டி வழுக்கும் இந்த இடம். நான் நிறைய நாளா இந்த இடத்துக்கு வரணும் வரணுமாண்டு டிசைட் பண்ணாதான், நான் உள்ளுக்கு நிறைய தூரம் நடக்கணுமென்றதால பஞ்சு பிடிச்சி வரலாடா, இன்றைக்கு இந்த இடத்தை எடுத்தே ஆகணும்னு சொல்லி வலிக்கிட்டேன். இது வந்து நடப்பாதை. இது மேல இப்ப நடக்கு அதால வாக்கிங் போறவங்க வந்து, ஆனா இப்ப வந்து சூட்டபுளா இருக்காருன்னு சொன்னா விண்டர் தொடங்கிட்டுது. இடம் சரியா வழுக்குது.
இந்த மரங்களை பாருங்க, இலையெல்லாம் உதிருது. இனியண்டா வின்னர் தொடங்கிட்டுது. அப்போ எல்லாம் மரங்கள்லாம் பட்டிடும், பட்டுறன்னு சொல்லி இலை இலையெல்லாம் கொட்டுண்டிடும். பிறகு பங்குனிக்கு பிறகுதான் இலை துளிர்க்கும். நான் அந்த மெப்பில் பார்க்க பெரிய கற்பாறை மாதிரி இருந்தது. நான் நினைக்கிறேன் அந்த கற்பாறையோட நீர் அருவி ஓடுது, உள்ளுக்குள்ள போகத்தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
இல்லை பார்த்தீங்கன்னா என்ன பெண்ணா பெரிய மேலே. ஓ my God, ஃபுல்லாக பாருங்க வந்து கற்பாறைகளாலும் சூழ்ந்து காணப்படுது.
கீழே பார்த்தீங்கன்னா டேஞ்சர், என்ன பாறைகள் வந்து விழுறேன்னு சொல்லி டேஞ்சரஸ் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. பாசி எல்லா மரத்துல வளர்ந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால அப்படி நடந்து போகிறேன். ஆனால் மழை வந்து கொட்டிட்டு இருக்குது வந்து அந்த இதுக்குள்ளேயும் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறேன்.
உறவுகளே, உங்களுக்கு நான் இந்த ஆர்எஸ் ரிவரை சுற்றி காட்டியிருக்கேன் இந்த நதியை. அது எப்படியோ நேற்றுக்காங்க நடந்த போது நான் இன்றைக்கு வந்த கிளைமேட் ஒன்று சரியில்லைன்னா மழை தூருது, இடம்பெற சரு இந்த பாதியில் சறுக்குது. நார்மலாகவே நடப்பாதான் அப்படி போய்க்கொண்டு இருக்குது. அதால் வந்து என்னால் அங்கே ஃபுல்லாக போயிடாமல் இருக்குது. உண்மையிலேயே நீங்களும் கட்டாயம் இந்த இடத்துக்கு பாருங்க, வந்து பாருங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு அழகான இடம். அதுவும் சம்மர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய காணொலி நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறும் பிஜே அனு. பாய்.